பிரைட்டன் பவர் பற்றி தெரியுமா? 35 வருட அனுபவம் நிறைந்த சேவை. பவர் கட் என்றால் எல்லாருக்கும் தெரியும். இனி பிரைட்டன் பவர் பற்றியும் தெரியும்.
Brighton Power.
Yemen நாட்டு தீவிரவாதிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நெல்லை இன்ஜினியர் தாம் உயிருடன் இருப்பதற்கு காரணமான மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாளை மூலிகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் மணிராஜ். மெக்கானிக்கல் இன்ஜினியரான இவர் ஏமன் நாட்டை சேர்ந்த ஐஸ்லாண்ட் பிரிட்ஜ் என்ற கப்பல் நிறுவனத்தில் மூத்த பொறியாளராக பணிபுரிந்தார். இந்த நிலையில் ஏமன் நாட்டில் நடுக்கடலில் வைத்து அந்நாட்டு தீவிரவாதிகளால் மணிராஜ் உள்ளிட்ட 20 பேரை சிறைப்பிடிக்கப்பட்டதால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுத்தும் கடந்த 10 மாதங்களாக அவரை மீட்க முடியாமல் தவித்தனர். இதற்கிடையில் மதிமுக பொதுச் செயலாளரும் எம்பியுமான வைகோ மேற்கொண்ட துரித நடவடிக்கை காரணமாக சில தினங்களுக்கு முன்பு மணிராஜ் உள்பட அனைவரும் மீட்கப்பட்டனர். இந்த நிலையில் மணிராஜ் இன்று நெல்லை மாவட்ட மதிமுக செயலாளர் நிஜாமை சந்தித்து தாம் உயிருடன் இருக்க காரணமான வைகோவிற்கு நன்றி தெரிவித்தார்.
நான் வந்து இங்கேருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி நான் இங்கேருந்து ஃப்ளைட் ஏறினேன் 7:30க்கு ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்லேருந்து. அங்கே வந்து 12 மணிக்கு நான் வந்து ஜாயின் பண்ணேன் ஓமனில். ஐஸ்லாண்டு பிரிட்ஜ் எங்கள் கம்பெனி பேர். அந்த கம்பெனிக்கு என்னை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே வந்து ஒரு நாள் மட்டும் ஹோட்டலில் வச்சுருந்தாங்க. மறுநாள் என்னை வந்து கப்பலில் ஏற்றிட்டாங்க. கப்பலில் ஏற்றினோன்னா பிப்ரவரி 3ஆம் தேதி நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். அங்கேருந்து கிளம்பி ஓமன்லேருந்து சவுதிக்கு நாங்கள் கான்டாக்ட் போகிறோம். கான்டாக்ட் வந்து அந்த கான்டாக்ட் போகும்போது அங்கே வந்து 12ஆம் தேதி அதிகமாக காற்று அதிகமாக இருந்தோடனே எங்கள் கடலில் வந்து அதிக காற்று இருந்தோன்னே கப்பலில் வந்து ஒரு கப்பல் மூழ்கி போச்சு. நடுவில் உடஞ்சி ஒரு கப்பல் மூழ்கி போச்சு. எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. நம்ம உயிர் வாழ்வோமா வாழ மாட்டோம்னு பயமாயிடுச்சு. ரெண்டாவது பயத்தில் எங்கள் கேப்டன் என்ன பண்ணாருன்னா ஒரு இடத்துல ஆங்கர் போட்டார். அந்த ஆங்கர் போட்ட இடத்துல வந்து ஆங்கர் போட்டு ஒரு நிமிஷம் கூட ஆகலை, ஹவுதிஸ்னு ஒரு தீவிரவாதிகள் வந்து எங்களை பிடிச்சாங்க. பிடிச்ச உடனே எங்களை நிற்க உள்ளே தான் வந்தாங்க. உள்ளே வர்றதுக்கு முன்னாடி எங்களை 4-5 தடவை 100 200 குண்டுக்கிட்ட எங்களை சுட்டாங்க. சுட்டோம் நாங்கள் பயந்துட்டோம். எங்களை வந்து கமாண்ட் கொடுத்தாங்க, நீங்கள் கப்பல் எடுத்துகிட்டு நாங்கள் சொல்கிற இடத்துக்கு போங்க அப்படின்னாங்க. அங்கே ஒரு போனோம், போர்ட் ஷரீஃபுக்கு போனோம். ஷரீஃபில் இருந்தோம். எங்கள் ஓனர்கிட்ட பேசினாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாது. திடீர்னு ஒரு 5 மிஷன் கூட்டிகிட்டு போனாங்க. 7 மணி நேரம் ட்ராவல் பண்ணி எங்களை கொண்டு செனா சிட்டியில் கொண்டு எங்களை அடைச்சி வச்சாங்க. அடைச்சி வச்சதோடு சரி, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் கான்டாக்ட் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. 7.5 மாதம் எங்களால் கான்டாக்ட் கூட பண்ண முடியல. அதுக்கப்புறம் 7.5 மாதத்துக்கு அப்புறம் எங்களை ஒரு ட்ரெஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. 7.5 மாதத்துக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டை வந்து பாதி சர்டிஃபிகேட் வரல, பாதி சர்டிஃபிகேட்டை தான் கொடுத்தாங்க. பாஸ்போர்ட்டும் ஒன்றும் தரல. ரொம்ப பயந்துட்டு இருந்தோம், வருவோமா வரமாட்டோன்னு. ஒரே ஒரு தடவை ஃபோன் கிடச்சோன்னே என் அப்பாட்டையும் என் ஒய்ஃப்டையும் சொல்லி அழுதேன். நான் வருவேனா வரமாட்டேன்னு எனக்கு தெரியல.
ஏதாச்சும் பண்ணுங்கள், கட்சிக்கார மூலமாக நீங்கள் மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். அப்போ எங்கள் அப்பா ஐயா வைகோ மூலமாக மூவ் பண்ணி எங்களை இங்கே வந்து கூட்டி கொண்டு விட்டாங்க. அந்த 20 பேரும் கான்டாக்ட் பண்ணோம். 20 பேரும் தமிழ்நாட்டில் உள்ளவங்க 3 பேர், மோகன்ராஜ், வில்லியம் கேப்டன், கன்னியாகுமரிக்காரர், இவங்க 3 பேரும் நாங்கள் சொன்னோம். அப்போ யார் மூலமாச்சும் கட்சிக்காரங்க மூலமாக போகும்போது நீ உனக்கு தெரிஞ்ச ஆள் இருந்தால் சொல்லு அப்படின்னாங்க. அப்போ நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன். எங்கள் அப்பா ஐயா வைகோ மூலமாக, சாச்சா மூலமாக எங்களை மூவ் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு கொண்டு இங்கே கூட்டிக் கொண்டு வந்தது ஐயா மூலமாக இங்கே வந்தோம். என்னோட கோரிக்கை வந்து கம்பெனி மூலமாகவும் எந்த சப்போர்ட்டும் இல்லை, கவர்மெண்ட் மூலமாகவும் எந்த சப்போர்ட்டும் இல்லை. நான் 2 குழந்தைய வச்சுக்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். இன்னும் ஒரு வருமானம் இல்லாமல் ஒன்று இருக்கும். கம்பெனியும் ட்ரை பண்ணி பார்த்தோம், கவர்மெண்ட்லையும் ட்ரை பண்ணோம். கவர்மெண்ட் மூலமாக ஏதாச்சும் வருமானம் கிடைச்சா எங்களுக்கு கொஞ்சம் எங்கள் குடும்பத்தை ஓட்டுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.
பிரைட்டன் பவர் பற்றி தெரியுமா? 35 வருட அனுபவம் நிறைந்த சேவை. பவர் கட் என்றால் எல்லாருக்கும் தெரியும். இனி பிரைட்டன் பவர் பற்றியும் தெரியும்.
Brighton Power.